ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். கொல்கத்தா மருத்துவமனையில் மருத்துவர் முதுகலை மருத்துவம் படித்து கொண்டிருந்த ஒரு பெண் மருத்துவர் வந்துட்டு பாலியல் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது விஷயம் நாடெங்கும் வந்து பேசுபொருளாகி இருக்கு. மிகப்பெரிய எதிர்ப்பலை போராட்டம். என்ன காரணம்னா உண்மை சம்பவங்கள் மறைக்கப்படுகிறது. இந்த மாதிரி மருத்துவ தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயிர் பாதுகாப்பு உத்தரவாதம் எதுவுமே இல்லை. அரசு தரப்பு மேம்போக்காக அங்கங்கே இருக்குதுன்னு ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டம் மருத்துவர்கள் தரப்பில் தமிழ்நாடு வரைக்கும், கன்னியாகுமரியிலிருந்து கிட்டத்தட்ட காஷ்மீர் வரைக்கும் மிகப்பெரும் ஒரு போராட்டமாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரும் ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கிற விஷயம். ராவணாவில் தொடக்கத்தில் இதை பற்றி பேசியிருக்கணும், கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இதில் என்னென்னா, நேற்று வந்து ஒரு முறையான ஒரு மருத்துவ உடற்கூறாய்வு ரிப்போர்ட் வந்து வெளியே வந்திருக்கிறது. அது ஒரு பெரிய அதிர்ச்சி. தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் வந்து மருத்துவ வட்டாரங்களில் ஏற்கனவே பரவி இருந்தது. முழு தகவல் இப்படி தான் அப்படின்றது நேற்று தான் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படி அப்படின்றத பற்றி ஒரு பெரிய அதிர்ச்சி. அதுக்குள்ளாக வெளிப்புறத்தில் மூக்கு, கண், காது, கழுத்து, இன்னும் இந்த பகுதியை இடுப்பு, இன்னும் மற்ற பகுதிகளை அப்படின்னு சொல்லிட்டு 16 இடங்களில் காயம். வெளிப்புறத்தில் உள்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இடம் தலை, கழுத்து, இந்த பக்கத்தில் எலும்பு, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உள்பக்கத்தில் காயம், அதிகமான காயம் வந்து பார்த்திங்கன்னா 7 இடத்துல வந்து காயம் அப்படின்னு இருக்குது. அது நகத்துலேயும் வந்து ரத்த கரையெல்லாம் படிஞ்சிருக்குது. அவனோட வந்து கடுமையாக போராடி இருக்குது அந்த பெண் மருத்துவர், முதுகலை பெண் மருத்துவர் மிக கடுமையாக போராடி இருக்கிறாங்க. கழுத்தை நெரிச்சதில் வந்து மூச்சு திணறி இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, நுரையீரலில் ரத்தம் கசிஞ்சு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, பிறப்புறுப்புலேருந்து ரத்தம் மற்றும் திரவம் அப்படின்னு சொல்லிட்டு 159 மில்லி வந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த கிராம் எடுத்து இப்போ ஆய்வுக்காக அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இதில் என்னென்னா, கூட்டு பாலியலுக்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் தொடர்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பெற்றோர் தரப்பில் வந்தப்போ 3 மணி நேரம் காக்க வைத்த பிறகு தான் அந்த பிரேதத்தை வந்து காட்டியிருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் நடந்திருக்கு? அந்த மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவ தலைமை டீன்னு சொல்லக்கூடிய கொல்கத்தா ஆர்ஜி கேர் அந்த மருத்துவமனையில் முதல்வராக இருந்த சந்தீப் கோஷ் அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணாக எப்போ அவருக்கு தகவல் கிடைச்சது, ஏன் அப்படி பண்ணார், ஏன் பெற்றோர்களை காக்க வைத்திருந்தார், உடனடியாக ராஜினாமா செய்துட்டு இன்னொரு மருத்துவமனையில் இப்போ இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கு கொல்கத்தானுடைய மாநில அரசு. அதில் ஏதோ சில விஷயங்கள்லாம் வந்திருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனைக்குள்ளாக அந்த பக்கத்து அறையில் தங்கியிருந்த ஓய்வுக்காக இருந்தபோது தான் நடந்திருக்குது. அந்த இடத்துல தடயத்தை அழிப்பதற்காக ஒரு 7000 பேர் கொண்ட கும்பல் வந்து மருத்துவமனைக்குள்ளே நுழைஞ்சி பெரிய அளவில் அந்த இடம் தான் நினச்சிக்கிட்டு வேறு வேறு இடங்கள்லாம் அடித்து சூறையாடிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இந்த மம்தா என்ன சொல்கிறாங்க, இது வந்து பாஜக பின்னணியில் தடயத்தை அழிப்பதற்காக அப்படிலாம் செய்திருக்காங்கன்னா அவங்க ஒரு குண்டை தூக்கி போட்டு அவங்க ஒரு பெரிய பேரணி வந்து நடத்தி இதில் வந்து கிட்டத்தட்ட மாநில அரசு 90% விசாரணையை பிடித்த உடனே அந்த குற்றவாளியை பிடித்தது மாநில அரசு உடனடியாக விசாரித்து முடிஞ்சது, தூக்கில் போட வேண்டியது தான் பாக்கி ஆவன அப்படின்ற மாதிரி அந்த மம்தா பானர்ஜி மாநில அரசு தரப்பில் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு பெரிய அளவில் பேரணி நடத்துகிறாங்க. இதில் வந்து உடனடியாக நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு அவனை தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த 7000 பேர் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் வந்து போலீஸ் கட்டுப்பாட்டை மீறி உள்ளே வந்து பெரிய அளவில் பண்ணிட்டு போனதுக்கு தடயத்தை அழிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு பின்னணியில் சதி அப்படின்னு அவங்க சொல்ல வர்றாங்க. ஆனால் இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் என்னன்னா இந்த விசாரணையில் நிறைய உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட ஒருத்தன் சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் மட்டும் அவன் மட்டுமே செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அது வேற ஏதோ மர்ம விஷயங்கள் நடந்திருக்கிறது. 4 பேருடைய நடமாட்டம் அந்த பகுதி சிசிடிவி கேமராவில் தெரியுது. இது ஏதோ மறைப்பதற்காக தனிப்பட்ட ஒருத்தன் வந்து காவல்துறையில் தன்னார்வலாக இணைந்துகிட்டு இருக்கிற இந்த சஞ்சய் ராயை மட்டும் கைது செய்து காவல்துறையில் தன்னார்வலாக தன்னை இணைச்சிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிற சஞ்சய் ராயை மட்டும் கைது செய்திருக்காங்க. இதில் உள்நோக்கம் நிறைய இருக்குது. உண்மை குற்றவாளிகள் மறைக்கப்படுகிறார். இதுதான் இப்போ பெரிய அளவில் அதிருப்தியாக நாடு முழுக்கும் போராட்டமாக வெடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம். ஒரு தன்னலமற்ற மருத்துவ சேவைக்காக அதிக நேரம் உழைக்கக்கூடிய, நேரங்காலம் பார்க்காம இருக்கக்கூடிய இந்த மருத்துவத்துறையில் இந்த மருத்துவத்துக்கு மக்களுக்கு சேவைன்னு சொல்லிட்டு வந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு உயிருக்கு உத்தரவாதமான ஒரு பாதுகாப்பான சட்டத்திட்டங்களை இப்போவாவது கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டம் வந்து நாடு முழுக்க ஏற்பட்டுட்டு இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு விஷயம்னா உடனே இந்த திமுகவினுடைய முற்போக்கு சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. மணிப்பூர் விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் நடக்கிறது கொடுமை அப்படின்னு பெரிய போராட்டங்கள்லாம் முன்னெடுப்பாங்க. இப்போ கொல்கத்தாவில் அப்படி நடந்த இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தா பட்டும் படாமல் அப்படின்ற மாதிரி இந்த மருத்துவம் சார்ந்த இருக்கிறவங்க மட்டும்தான் அது ஒரு போராட்டமாக முன்னெடுத்திருக்காங்க. அவங்களுடைய மகளிர் தரப்பு பொதுவாக எல்லாவற்றுக்குமே வந்து மணிப்பூருக்கெல்லாம் போராடக்கூடிய அளவுக்கு வந்து பதாகையை பிடிச்சிக்கிட்டு முன்னே நின்று அவங்க யாரும் இப்போ இதில் வந்து வெளியில் வரல. காரணம், கொல்கத்தானுடைய அந்த அரசு இருக்கக்கூடிய அந்த மம்தா பானர்ஜி இவர்களுடைய இந்த கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக கள்ள மௌனம் சாதிக்கிறார்களா அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் இந்த பக்கம் போயிட்டு இருக்குது. ஏன் அதை இங்கே இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு இது பெரிய போராட்டமாக அந்த அவங்களுடைய மகளிர் தரப்பு முன்னெடுக்கல அப்படின்றதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். உண்மையிலே இங்கே மட்டும் என்ன வாழ்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கேள்வி இருக்குது. உண்மையிலே சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளாக மிக மோசமான பாலியல் படுகொலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஒரு 20-30 நாட்களுக்கு முன்பாக நாகைப்பட்டினம் மாவட்டம் பொய்கைநல்லூர் பக்கத்தில், பொய்கைநல்லூர்னு நினைக்கிறேன், அங்கே தான் நினைக்கிறேன், ஒரு பெண் வந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு கணவன் இல்லை, ஒரே ஒரு மகள் இருக்கிறா. ஒருத்தன் வந்து அதிகப்படியான போதைக்குள்ளாக அங்கே வந்து உள்ள நுழையிறான். பாலியல் அத்துமீறலில் ஒரு பெரிய தள்ளுமுள்ளு நடக்கிறது. அவன் அந்த பெண்ணை குறிவைக்கிறான். எப்படியாவது இந்த பெண்ணை காப்பாற்றி தன்னுடைய மகளை காப்பாற்றி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதையில் இருக்கிற அவனுக்கு தெரியல, வெறி பிடிச்ச மாதிரி உள்ள நுழைஞ்சி பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு வழியாக பெண்ணை மீட்டு இழுத்து தள்ளி வெளியில் அனுப்பி ஓடிரு நீ அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவை பிடிச்சிக்கிறான். அந்த அம்மாவை பிடிச்சிட்டு கொடூரமாக கொடூரமாக, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியில் அந்த மாதிரி ஓடும் பேருந்தில் அந்த மாதிரி நடந்து இது ஒரு பெரிய அதிருப்தியாகி நாடு முழுக்க பெரும் போராட்டங்கள்லாம் வெடிச்சது. அதை விட கிட்டத்தட்ட பல மடங்குன்னு சொல்லலாம். பிறப்பு உறுப்பில் பெரிய ராடு கொடூரமாக வந்து சொல்லி முகம் உடம்பு முழுக்க கொதறி சின்ன பண்ணமாக்கியிருக்கான். காலையில் அந்த விஷயம் வந்து தெரிஞ்சு கிட்டத்தட்ட பொழைப்பாங்களா அந்த அம்மா அப்படின்ற அளவுக்கு இருந்து இன்று வரை மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவனை பிடிச்சிருக்காங்க. கையை காலெல்லாம் வந்து தப்பி ஓடும்போது உடஞ்சதாக சொல்லி கட்டு போட்டு இப்போ சிறையில் இருக்கிறான். அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் இந்த மாதிரி கஞ்சா போதை பவுடர் இதில் ஏதோ எல்லாம் சேர்த்து செய்திருக்காங்க, நான் போதையிலிருந்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்றான். எப்படி இருக்கு பாருங்க இங்கே தமிழ்நாட்டில். இப்போ இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, கஞ்சா வியாபாரம் போதை வியாபாரம் இருக்குது, எங்கே பார்த்தாலும் இருக்குது. பெட்டி கடையில் வச்சு விற்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிறது, சலுகை வேலையில் விற்கிற மாதிரி இன்னைக்கு இருக்குது. கஞ்சா வாங்கினா போதை மாத்திரை வந்து இலவசன்ற அளவுக்கு. இதுக்கு எதிராக ஒரு போராட்டம் பெண்கள் அமைப்பு பெரிய அளவில் இங்கே வெடிச்சு இதுன்னு தெரியல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரத்தநாடு பக்கம் பாப்பா நாடு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு இளம்பெண் ஒருத்தனை காதலிக்கிறதா சொல்லி இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட பழக்கம் ஏற்படுகிறது. அவன் வந்து தனியாக வீடியோ எடுத்து வச்சு மிரட்டி தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து ஒரு கேங் ரேப்புன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கொடூரமாக செய்து முடிச்சிருக்காங்க. இதில் வந்து திமுக நிர்வாகிகள் 2 பேர் இருக்கிறாங்க, இதில் இளைஞர்கள் அப்படின்றாங்க. நான் எல்லா அரசியல் கட்சிகளுமே குற்றவாளிகள் இருப்பான், நான் யோக்கியன்லாம் சொல்ல வரல, எல்லா அரசியல் கட்சியிலுமே இருப்பான். அதுக்காக கட்சியை வந்து நம்ம சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
குற்றவாளிகளுக்கு அந்த மாதிரி தப்பு செய்கிறவன் நம்ம அங்கே இருந்தால் சேஃப்டியாக இருக்குன்னு கூட நினச்சி இருக்கலாம். இல்லை உள்ள கட்சிக்குள்ளே இருந்து இருப்பாடு அவனுக்கு அந்த காமம், தூண்டுதல், போதை இதெல்லாம் சேர்ந்து என்னென்னா இந்த கும்பல் செய்திருக்கலாம் மோசமான பாலியல் வல்லுறவு அந்த இளம்பெண்ணு. கடைசியாக அது வேறு வழியிலன்ற ஒரு நிலைக்கு காவல் நிலையத்துக்கு போது புகாரை கொடுக்குறது பார்த்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே இப்போ கைது. இது வந்து இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை. அப்போ இங்கே எப்படி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும் மகளிர்கள், பெண்கள் அமைப்பு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதோ அதிமுக அரசாக இருந்திருந்தாங்கன்னா நேரம் ஒரு பெரிய போராட்ட களத்தை திறந்திருப்பாங்க. மிகப்பெரும் போராட்ட களத்தை திறந்து தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி முழுக்க பெண்களை திரட்டி ஒரு பெரிய முற்போக்கு சமூகங்கள்லாம் போராட்டம் நடத்தியிருக்கும். இப்போ ஏன் ஒரு பெரிய கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க, என்ன காரணம் இது? மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னாக்கா அதே போல் விருதுநகர் பக்கத்தில் இதே போல் ஒரு நம்பி காதல் செய்வதாக ஏமாற்றி வசப்படுத்தி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு கடைசியாக நண்பர்களோட ஒரு 7 பேர் சேர்ந்து ஒரு பெரிய அளவில் கேங் ரேப், அது கொடூரமாக கடைசியாக அதுவும் பெரிய அளவில் வந்தப்போ போதையில் இதெல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நடக்கிற கொலைக்கும் சரி இப்படியான பாலியல் இதுக்கு வந்து இங்கே என்ன பாதுகாப்பு இருக்கிறது தமிழ்நாட்டில் இந்த ஒரு பெரிய நிலை. இன்றைக்கி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு 3 சம்பவங்கள் இங்கே பெரிய அளவில் நடந்திருக்கு. இதை பெருசாக ஊடகங்கள் பேசவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்கூர் பக்கத்தில் ஒரு தனியார் பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தனியார் பள்ளியில் என்சிசி பயிற்சிக்காக கொண்டு போய் சில பெண்களெல்லாம் வச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு 12-13 வயது சிறுமியை வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவராமன் அப்படிங்கிற அவன் 2001 வாக்கில் தான் naam tamilar கட்சியில் உறுப்பினராக இருக்கிறான். அப்பப்போ பேசி அந்த வீடியோலாம் போட்டிருப்பான் அந்த தம்பி. அவன் வந்துட்டு என்சிசி பயிற்சின்ற பேரில் நைட்டில் தங்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு போயிட்டு பாலியல் இதெல்லாம் செய்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. அதுக்கு விஷயம் தெரிஞ்சு பள்ளி நிர்வாகம், அந்த ஆசிரியர்கள் இவங்க எல்லாருமே மூடி மறைச்சி அடுத்தடுத்து அந்த பெண்களை வந்து அந்த பெண்ணை வந்து வேறு வேறு விதத்துக்கு பயன்படுத்தி அது ஒரு மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அது கேட்கவே ரொம்ப மோசமாக இருக்கிறது. பள்ளி நிர்வாகம் குறைஞ்சபட்சம் பெண் ஆசிரியர்கள் இது வந்து ஒரு அநீதினு உடனடியாக வெளி சமூகத்துக்கு கொண்டு வந்து எவனாக இருந்தாலும் சம்மந்தப்பட்டவன் அவனை வந்துட்டு தண்டிக்கப்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரணுமே. நம்ம பள்ளி நம்ம பேர் இப்படின்ற பேரில் நீங்கள் உங்களுக்குள்ளேயே கமுக்கமாக வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்கள் திரும்ப திரும்பவும் அந்த பெண்ணை வந்து பயன்படுத்துறது வந்து ஒரு அயோக்கியமான செயல். அதுவும் ஆசிரியர் சமூகம் இப்படியான செயலில் செய்கிறது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இது என்சிசி அப்படின்றதே போலி பயிற்சி அப்படின்னு என்சிசி நிர்வாகம் இப்படி ஒரு நபர் எங்ககிட்ட இல்லை, நாங்கள் இப்படி ஒரு பயிற்சியை ஏற்பாடு பண்ணலை. என்சிசியில் இருக்கக்கூடிய பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கமைக்கப்பட்டதாக மிக சரியாக இருக்கும். இந்த பள்ளி நிர்வாகம் ஏன் இந்த மாதிரிலாம் யாரை கேட்டுட்டு இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து விசாரணை அறிக்கையெல்லாம் கேட்டிருக்கிறார்.
அந்த பள்ளியில் சேர்ந்த அந்த ஆசிரியர், ஒரு கோமதி என்ற பெண் ஆசிரியர் உள்ளிட்ட இன்னும் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து 11 பேர் இப்போ வந்து போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சிவராமன் முன்னால் நேற்று வரை இந்த தகவல் தெரிஞ்சோடனே கட்சி, naam tamilar கட்சி அவனை நீக்கியிருக்கு, கட்சியிலேருந்து நீக்கியிருக்கு. எல்லா கட்சியும் செய்கிறது தான் வழக்கமாக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா கட்சியிலையுமே குற்றவாளிகள் வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக உள்ளுக்குள்ளே வந்து இருப்பாங்க, முகம் தெரியாமல் இருப்பாங்க. சம்பவம் வெளியான பிற்பாடு தான் தெரியும். இப்போ கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க. அவனும் அங்கேருந்து விசாரணைக்காக கோயம்புத்தூரில் பதுங்கி இருக்கிறான். கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வரும்போது தப்பி ஓட முயற்சித்த போது அவனுக்கு கால் உடஞ்சி இருக்கிறது. கைது, இப்போ சிறையில். இது வந்து எதை காட்டுதுன்னா ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. இந்த சமூகம், குறிப்பாக பெண்கள் சமூகம், அது எந்த கட்சி, எந்த நபர், எந்த ஆள், எந்த நிர்வாகம் இப்படின்னு எதையும் பார்க்கக்கூடாது. தவறு அப்படின்னா அது வெளிப்படையாக கொண்டு வந்து வெளியில் போட்டு ஒரு நீதியை வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி போராடக்கூடிய அந்த எண்ணம் வரணும். இது நம்ம கட்சி ஆட்சியில் இருக்குது, அதனால் வெளியில் பேசக்கூடாது. இது நம்மளுடைய நிர்வாகம் பள்ளி, அதனால் இது வெளியில் போனால் விஷயம் கெட்டு போயிடுமோன்னு பேசாமல் இருக்கிறது. இது நம்மளுடைய கம்பெனி, அதனால் இது வெளியில் போனால் இது விஷயம் தெரிஞ்சிடாமல் இருக்கிறது. இது நம்மளுடைய கட்சி, அதனால் இந்த விஷயம் வெளியில் போனால் வேறு மாதிரி ஆகிடுமோன்னு போட்டு அமுக்கிறது இப்படின்றது எந்த தரப்புலையும் இருக்கக்கூடாது. இதுதான் இந்த விஷயம். இப்போ தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக அந்த சம்பவம் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு மோசமான நிலைமை இருக்குது. இந்த கட்சி இதுக்கு எதிராக நம்ம பேசணுன்ற நோக்கத்தோடெல்லாம் கிடையாது. மனசாட்சியை தொட்டு இந்த இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் நிர்வாகிகளும் மனசாட்சியை தொட்டு அவங்க நினச்சி பார்க்கணும். எத்தனை சம்பவங்கள் இந்த போதை மருந்து பின்னணியில் நடந்திருக்கிறது, யார் அதற்கெல்லாம் பாதுகாப்பு, யார் அதற்கு உத்தரவாதம், இதுதான் கேள்வி. டெல்லி மருத்துவர் அது கட்டாயம் போராட வேண்டிய ஒன்று, எல்லாரும் சேர்ந்து போராடணும். ஒரு நீதி என்பது கட்டாயம் அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்தாருக்கு கிடைக்கணும். அந்த பெண்ணின் பெற்றோர், அதெல்லாம் பேர் முகம்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது, அது வந்து சரியானது தான். பெண்ணின் பெற்றோர் வந்துட்டு எங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய எந்த உதவியுமே வேண்டியதில்லை, நாங்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறோம், அதனால் எந்த உதவியும் வேண்டியதில்லை, இந்த இதுக்கு ஒரு நீதி கிடைத்தால் போதும், லட்சக்கணக்கான பெண்கள் என் மகளாக இப்பொழுது கிடைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா ஒரு நீதி வந்து எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கணும்னா எல்லாத்துலேயுமே அரசியல் தலையீடு, ஏதோ ஒரு வகையில் தலையீடு, அதனால் இந்த விஷயங்கள் வந்து மூடி மறைக்கப்படுகிறது. கட்சிக்காக வேண்டி போராட்டம் நடத்தாமல் இருக்கிறது, எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும் போராட்டங்களை நடத்துவது, இந்த மாதிரியான போக்கு இருந்து இருக்கும்போது அப்புறம் என்ன பெண்ணியம், அப்புறம் என்ன பெண்களுக்கான விடுதலை, அப்புறம் என்ன பெண்களுக்கான பாதுகாப்பு? யாராவது ஒருத்தர் போராடி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க உங்களுக்கு, அப்புறமா நீங்கள் இந்த பெண் உரிமை, பெண் பாதுகாப்பை பற்றி பேசுவீங்க. எல்லாரும் சேர்ந்து களத்தில் இறங்கி போராடுங்க. அதுனா நம்ம கட்சி ஆளுங்கட்சின்னு போராடக்கூடாதான்னு நடந்தது பெண்ணுக்கு இது ஒரு அநீதி. தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு, கோரமாக நடந்திருக்கு, கொடூரமாக நடந்திருக்கிறது. எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா போதை பின்னணி தான் அது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யார்? ஏன் அந்த போதை கலாச்சாரம் இப்போ வந்து அதிகமாகிட்டு இருக்குது? இதுக்காக பெண்கள் வீதிக்கு வந்து போராடும்போது அவர்களுக்கு ஆண்கள் சமூகமும் பக்கபலமாக இருக்க வேண்டும். தன் கட்சி தன் நிர்வாகம் அப்படின்ற ஒரு பொது சிந்தனையிலிருந்து, அந்த மாதிரி சுய சிந்தனையிலிருந்து பொதுவாக பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் விடுதலை அப்படின்ற ஒரு பொது சிந்தனைக்காக வந்து போராடணும். இது இங்கே வந்து கிடையவே கிடையாது.
இவர்கள் இருந்து விட்டால் எந்த விஷயமும் இல்லை, நாடு வந்து மாதம் மும்மாறி பொழிகிறது, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, தினந்தோறும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கும், எல்லா அழிச்சாட்டியமும் நடந்திருக்கும், ஆனாலும் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கிறது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லிட்டு இருப்பார் நம்ம முதலமைச்சர் Stalin ஐயா. இந்த பக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி பெரிய அளவில் போராட மாட்டோம், போராடக்கூடாது, பேசக்கூடாது. காரணம் என்ன, இது நம்ம நிர்வாகம் நம்ம ஆச்சுன்னா அப்புறம் எப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும்தான் போராடுவீர்கள் என்றால் உங்களை எதிர்கட்சியாக வச்சுக்கிறது சரியாக தானே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சி சரியாக இல்லை. உண்மையான எதிர்கட்சி நீங்கள் தான். நீங்கள் தான் மக்கள், அதாவது அதிகாரம் இல்லாத இருக்கிறப்ப மக்களுக்காகவே போராடுறதுல உங்களை விட்டால் ஆள் இல்லை. அதனால் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எதிர்கட்சியாக இருப்பது மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்போ எந்த போராட்டத்துமே இல்லை. உங்களுடைய பெண்கள் உங்களுக்கு உங்களுடைய சபார்டினேட்னாக உங்களுடைய ஒட்டு திண்ணைகளாக இருக்கக்கூடிய பல்வேறு கிளை அமைப்புகள், துணை அமைப்புகள் சார்பாக ஒரு போராட்டம், ஒரு முன்னெடுப்பு இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இவ்வளவோ நடந்திருக்கு. டெல்லி மருத்துவருக்காக மருத்துவர்கள் தரப்பில் தமிழ்நாடு முழுக்க இப்போ போராடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பொது பிரச்சனையாக எந்த பெண்ணும், அது எந்த கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, நடக்கிறது என்றால் பொதுவாக வீதிக்கு வந்து நீதி கேட்க வேண்டும் என்ற ஒரு பொது சிந்தனை எப்பொழுது எல்லோரிடமும் வருகிறது. தன்னுடைய கட்சி, தன் நிர்வாகம், தன்னுடைய இது, தன்னுடைய கட்டமைப்பு, தன்னுடைய அமைப்பு அப்படின்றதை விட்டுட்டு நீங்கள் வந்து பொதுவாக இருக்கிறீர்களோ அன்றைக்கி தான் இது வந்து ஒரு தீர்வாக நோக்கி நகரும், சரியானதாக இருக்கும். இன்றைக்கி இந்த வழக்கில் டெல்லி உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுத்து இன்றைக்கி விசாரிக்க தொடங்கி இருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் இதில் வெளியில் வரலாம். இது ஒரு தனிப்பட்ட டெல்லி கல்கத்தா மருத்துவமனையில் அந்த பெண் மருத்துவருக்கு நடந்தது. தனிப்பட்ட ஒரு நபர் செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதில் ஒரு கூட்டு சதி, கூட்டு பாலியல் இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அவர்கள் எல்லோரும் பிடிபட வேண்டும். சரியான நீதி இந்த பெண் சமூகத்துக்கு கிடைக்க வேண்டும் என்பது தான் இந்த நேரத்தில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பொது குரலாக இருக்கிறது. இந்த குரல் எல்லா இடத்துக்கும் கொண்டுட்டு போகணும், எல்லா சமூகத்துக்குமாக இருக்கணும், எல்லா கட்டமைப்பு பெண்களுக்குமாக இருக்க வேண்டும். உழைக்கும் மக்கள் பெண்கள்லேருந்து பாதிக்கப்பட்டவங்க இருந்துட்டு இப்படி மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தரப்பு வரைக்கும் எல்லோருக்கும் ஒரு தீர்வாக இருக்க வேண்டும். அதனால் இதற்கான ஒரு தனிச்சட்டம் அவசரமாக இந்திய அரசு கொண்டு வருவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.